அது மாட்டி வச்சி அண்ட் மாரி சொம்மன் ரூபாயிலாம் காதுலேயே கொரிக்கி போல போன கொரிக்கா கொரிக்கத்தை கனப்படி ஆமாட்ட அண்ட் மல்லி வச்சு மார்கு சம்பர ரூபாயில எ கேடா எவ்ளோ கொஞ்சம் எடுத்து கனப்படி கொஞ்சம் ஆமா மல்லி வச்சி தான் அது மார்க்கு தமிழ் பண்ண கடத்தொரி கொஞ்சம கேட்க அண்ட் மார்க தொண்ணெருலாம் காதுலேயே கொரிக்கி போல கொரிக்கா கொஞ்சம் ஆமாட்டது அண்டே மல்லி வச்சு மார்க்கு தொண்ணா எ கடத்தி ஆமா அண்ட் மல்லி வச்சி அது மார்க்க

அண்ட் மார்க தொண்ணூறு பே கொஞ்ச போல போன கொடுக்க எல்லாம் ஆமா அண்ட் மல்லி வச்சு மார்க்கு தொண்ணூறு பே காது கொலை பொ கொண்ட கொஞ்சம கே மாட்டார மார்க கேடா எவ்ளோ கொஞ்சம் ஆமா மல்லி வச்சி அது மார்க்கு சமூகம் காதுலே கொடி போதா போனா ஏடா கொரிக்கா கொரிக்கத்தை கொஞ்சம் லோ ஆட்டி அந்த மல்லி வச்சி அளமார்க்க కాదు పొరికింది పోడా పొరికింది ఎవరు కనపడతాయిగా పొరికితేడా కొంచెం బ్లడ్ కనపడింది